வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இந்த கொட்டை வந்து அவரைக்கொட்டை. இதை வச்சு இப்போது நிறைய இருந்துச்சு. இது ஃபுல்லாக கொஞ்சோண்டு தாளிச்சிட்டேன், வேக வச்சு சுண்டல் மாதிரி நல்லா இருந்துச்சு. பச்சை கொட்டை இது. இப்போ இதில் வந்து நம்ம பொரியல் பண்ணலாம், சுண்டல் பண்ணலாம். இப்போ இதிலேருந்து கொஞ்சோண்டு எடுத்து நான் வந்து இதை கொஞ்சமாக எடுத்து சிறுவாக அரிஞ்சு சாதத்துக்கு தொட்டுக்கிற மாதிரி பொரியல் பண்ண போகிறேன். இப்போ எப்படி பண்ணலான்னு பாருங்கள். இதுக்கு ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த ஒரு வெங்காயத்தை அரிஞ்சு நான் வந்து எங்கள் பசங்களுக்கு டப்பாவுக்கு செய்வேன், நம்ம வீட்டுக்கும் செய்யலாம். இந்த மாதிரி பொரியலுக்கு ஒரு வெங்காயத்தை சிறுவாக அரிஞ்சிக்கலாம். அதே மாதிரி இந்த அவரைக்காயை சிறுவாக அரிஞ்சிக்கலாம். இப்போ இந்த அவரைக்காயை அரிஞ்சிட்டேன். ஆன் பண்ணிட்டியா? இப்போ இந்த அவரைக்காயை அரிஞ்சிட்டேன். வெங்காயத்தை அரியிறேன். இப்போ இந்த வெங்காயத்தையும் அரிஞ்சாச்சு. இது கூட நம்ம வந்து இப்போது எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிடலாம்.
வெச்சிருச்சு போடா.
எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போது கடுகு போட்டுடலாம். கடுகு வெடித்த உடனே இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயத்து கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, இதை வந்து இப்போ வதக்கிடலாம். இது வதங்கின உடனே இந்த காயை கொட்டிடலாம். பூண்டு, இதை கழுவிட்டு கட் பண்ணியாச்சு குட்டி குட்டியாக. இப்போ வதக்கிட்டு அடுப்பை பற்ற வச்சு ஃபுல்லாக வச்சிடலாம். இப்போ இது வேகிறதுக்காக அரை டம்ளரை விட கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றிடலாம். மூடி வச்சிடலாம். இப்போது இதில் வந்து வெந்துச்சு. இறக்கிறதுக்கு முன்னே இந்த மிளகாத்தூள் போட்டுடலாம். இது வந்து வெறும் மிளகாத்தூள். வெந்து போச்சு. இப்போ இதுதான் அவரைக்காய் பொரியல்.
யாருக்கு போனதுமே ரெண்டாம் நம்பர்
இப்போ இதை வந்து நான் எதுக்கு செஞ்சுருக்கேன்னா, இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு இந்த ரெண்டு டப்பாக்கும் போட போகிறேன்.
அதுக்கு காது போகும்போது கஷ்டப்படாது.